தேர்தல் கருத்து கணிப்புகள் முடிவு ஒன்று வெளியாகி தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக மார்க் கர்னியினுடைய வெற்றி வாய்ப்பு இதனால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இந்த கருத்து கணிப்பிலே பங்கேற்ற கனடியர்களிலே 5 பேரில் 3 பேர் ஒருமித்த கருத்தாக டொனால்ட் ட்ரம்புடன் நெகோசியேட் செய்யக்கூடிய ஒரு வல்லமை, அதாவது பேரம் பேசக்கூடிய ஒரு வல்லமை லிபரல் லீடர் மார்க் கர்னிக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அவர்தான் ஒரு best person to negotiate with Trump என்று சொல்லி ஒரு ஒப்பீனியன் போல் சஜஷனை கொடுத்திருக்கின்றார்கள். The Globe and Mail and La Presse ஊடகங்களால் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பாய்வில் தான் இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல ஜக்மீத் சிங் தரப்பு, NDP leader Jagmeet Singh தரப்புக்கும் ஓரளவுக்கு ஆதரவு நிலைப்பாடு அதிகரித்திருக்கின்றது என்பதைத்தான் இந்த கருத்து கணிப்புகள் காட்டுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்கள் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல அடுத்த தேர்தல் யாருக்கு அதிக வெற்றி வாய்ப்பு சாதகங்களுடன் இருக்கின்றது என்பதையும் கமெண்டிலே தெரிவியுங்கள். மேலும் நேயர்களே, நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே, அதாவது செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே அல்லது வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைய விரும்பினால் அவற்றுக்கான லிங்கானது கீழே முதலாவது கருத்துரையிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.